Hi friends, welcome to Dindigul குட்டீஸ். எப்படி இருக்குது பார்த்தீங்களா விளக்கு? இந்த விளக்கை எப்படி சுத்தம் பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. எப்பயுமே பீதாம்பரி யூஸ் பண்ணி தான் பண்ணுவேன். சரி, இந்த தடவை டிஃப்ரெண்ட்டாக வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கல் இருக்குதுல்ல, குட்டியோண்டு செங்கல் ஒரு டூ பீஸ் நல்லா ஈ பவுட்ரு பண்ணிக்கோங்க. அந்த செங்கல் தண்ணியாக இருந்தனால நான் கைட்டே உடச்சி சரியாயிடுச்சு. இப்படி நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இந்த செங்கல்ல லைட்டாக எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழத்தை நல்லா கரைச்சி விட்டு நல்லா புழிஞ்சு விட்டு அதை ரெண்டையும் தொட்டு நல்லா விளக்குல தேய்க்கணும். விளக்கு பார்த்திங்களா, தனித்தனியாக முதலே கழட்டி வச்சுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தையும் செங்கலும் நல்லா குழப்பி விட்டு அதில் நல்லா தேய்க்கணும். தேய்ச்சா நல்லா போயிடும். நல்லா சுத்தமாக எல்லா இடத்துலையும் தேய்ங்க. தேய்ச்சிட்டு சைடில் நெக்ஸ்ட்டு கீ விளக்கு பார்த்திங்களா, இது எவ்வளோ அழுக்காக இருக்குன்ட்டு. அந்த செங்கல் அப்படியே நல்லா தொட்டு தொட்டு நல்லா சொர சொரப்பாக இருக்கும். முதல்ல எண்ணெய் பிசுக்கெல்லாம் பேப்பர்ட்டு எண்ணெய் பிசுக்கு அந்த திரியெல்லாம் எடுத்துகிட்டு பேப்பர் நியூஸ் பேப்பர் வச்சு அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் மொதல் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்படி சுத்தம் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. பார்த்திங்களா எவ்வளோ பளிச்சுன்னு மாறிடுச்சுன்னு. எப்படி கருப்பாக இருந்தது பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு மாறிடுச்சு. அந்த ஈரத்தை நல்லா துணிட்டு துடைச்சாலும் இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் லைட்டாக இருக்கும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஷைனிங் கொடுக்குறதுக்கு திருநீர் இருக்குதுல்ல, அந்த திருநீரை நல்லா போட்டு தேய்ச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஷைன் கொடுக்கும். அப்புறம் திருநீரை கழுவ வேண்டாம், சும்மா துணி வச்சு துடைச்சாலே போதும். திருநீர் போட்டுட்டு துணி வச்சு துடைச்சா போதும், வாஷ் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? எப்படி இருந்த விளக்கு எவ்வளோ பளிச்சுன்னு மாறிடுச்சு பாருங்கள். எப்படி கருப்பாக இருந்தது பார்த்தீங்களா, எவ்வளோ சுத்தமாகிடுச்சுன்னு பளிச்சுன்னு வந்துருச்சா? ஆனால் என் கை தான் இப்படி ஆயிடுச்சு. என் கையை பாருங்கள், அந்த விளக்கை தேய்ச்சி தேய்ச்சி என் கை இப்படி ஆயிடுச்சு, கருகருன்னு ஆயிடுச்சு.
என்ன பண்ணலாம்?
வாஷ் பண்ணிட்டேன். இப்போ ஒருத்தர் வருவார் தொல்லை பண்ணுறதுக்குன்னே, என் சின்ன பையன். அவர் கையும் கொண்டாந்து வச்சுருப்பார், எங்கேயும் விட மாட்டான், வந்துடுவியா. அப்புறம் லைட்டாக விளக்கு பொருத்தி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, சரி கை இதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக ஒரு மெஹந்தி. சூப்பராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.